எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய சிப்பரியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் குளமான தாக்கு ஸ்டார் லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்போலோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருப்பாக இருக்கும் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை சார் எத்தனை கலைஞர்கள் வந்து அதுல வந்து சார் தமிழ்நாட்டிலிருந்து உலக அளவில் நம்மளை ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு கூடிய அளவுக்கு இதை நிகழ்த்தது எவ்வளோ மகிழ்ச்சியா நீங்க உணர்வு சார் இவ்வளவு மகிழ்ச்சி உனக்கு எனக்கு தெரியுது இல்ல உனக்கு அப்படி இருக்கும் போது எனக்கு அப்படி இருக்கும் இல்ல சிம்போனி தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார் ஒரு தமிழரா எப்படி உணர்வு தமிழரை ஒரு மனுஷனா எப்படி ஆசியாவிலேயே வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு சிம்போனி வெளியிடுறேன்

அனாவசியமான கேள்வியே என்னன்னா இல்லை இப்போ ஆசியா கண்டத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லிட்டு இருக்க நான் சொல்றத நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க அனாவசியமான கேள்வி தான் எங்களுக்கு நான் வந்து எந்த வேலையில் மட்டும்தான் கவனமாக இருக்கிறேன் நீங்கள் உங்கள் வேலையில் கவனமாக இருக்கிறீங்களா இல்லையா கூட உங்களுக்கு தான் தெரியும் அதனால் உங்கள் பேர் ஒன்றும் இல்லை எல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்கே போய் நடத்த நடத்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக இந்த தர்மகள் உங்களுடைய தாயிற்கு